ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மகாவை சூர்யா ரொம்பவே பயங்கரமாக விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தா அனாமிகாவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. எங்கள் சித்ராதேவி வந்து ஏற்கனவே அனாமிகா கிட்ட ஒரு பிளானை சொல்லியிருப்பாங்க. இந்த பிளான் மூலமாக கண்டிப்பாக நீ அதே வீட்டில் தான் இருக்க முடியும், இதை நீ கரெக்டாக கச்சிதமாக செஞ்சு முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போது அதுக்கான வேலையுமே எங்கள் அனாமிகா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம சூர்யா நிமிஷத்துக்கு நிமிஷம் இங்கே மகாவை அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறாங்க. மகாக்கே போதுண்டா சாமின்ற அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்க. ஏங்க என் மேலே உங்களுக்கு ரொம்ப பாசம் தானே, எவ்வளோலாம் என்னை கவனிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா மகா, ஆமாம் ஆமாம் உன் மேலெல்லாம் பாசம் அதிகமாக தான் இருக்குது, ஆனாலையும் என் குழந்தை ஆரோக்கியமாக வளரணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மகாக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்னங்க அப்போது என் மேலெல்லாம் உங்களுக்கு பாசம் இல்லையா, உங்கள் குழந்தைக்காக தான் இப்போது இவ்வளோ வித்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சண்டைக்கு வராங்க. ஐயோ மகா, திரும்பவும் ஆரம்பிச்சிடாத, உனக்காகவும் தான் நான் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ நல்லா இருந்தால் தானே குழந்தையும் நல்லா இருக்க முடியும், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும், சரியா, நீ தாண்டி எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறப்போ எங்கள் நம்ம மகாக்காக சூர்யா வந்து பாலெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆறட்டும் அப்படின்றதுக்காக கிச்சன்லேயே வச்சுட்ருப்பாங்க. இப்போது சூர்யா இல்லாத டைமில் பார்த்து மகா குடிக்கிற பாலில் விஷம் கலந்துடுறாங்க இந்த அனாமிகா. கலந்து முடிச்சுட்டு அந்த டப்பாவை கீழே அங்கேயே போட்டுடுறாங்க ஞாபகம் மறதியா. அதுக்கப்புறம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒளிஞ்சு நின்றுக்கிறாங்க. இப்போது நம்ம சூர்யா வந்து பாலை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வராங்க. காலில் ஒரு அந்த டப்பா, அதாவது விஷ மருந்து டப்பா வந்து காலில் படுது. என்ன டப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. விஷ மருந்துன்னு போட்டிருக்கு. அப்போது இந்த பாலில் யாரோ விஷம் கலந்துருக்காங்க, இந்த டப்பா எதுக்காக நம்ம வீட்டு கிச்சனுக்கு எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சூர்யாவுக்கு டவுட் வந்துடுது. அப்போது இந்த பாலில் ஏதோ ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கு, யார் பார்த்து வேலையாக இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இந்த வீட்டில் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரே ஆள் அந்த அனாமிகா மட்டும்தான். கண்டிப்பாக அந்த அனாமிகா தான் இந்த பாலில் விஷத்தை கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. இப்போது நம்ம சூர்யா வந்து வீட்டில் உள்ள எல்லாருமே கூப்பிட்டு வச்சு இந்த டப்பா எப்படி கிச்சனுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்ன டப்பானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், இது விஷ டப்பா, அதுவும் நான் பால் மகாக்காக்க ஆற வச்சுருந்தேன், அப்போது இந்த பாலை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன், அப்போ தான் இந்த டப்பாவை நான் கிச்சனுக்குள்ளே பார்த்தேன், யார் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எதுக்காக இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போது நம்ம விஜய்க்கு எங்கள் அனாமிகா மேலே தான் டவுட்டாக இருக்குது. உடனே பேசிக்காமல் கூட போயிட்டு பட்டான்னு ஒரு அடி விடுறாங்க அனாமிகாவாக. அனாமிகா, நீ தானே இந்த திருட்டு வேலையை பண்ண, இந்த மாதிரி வேலையெல்லாமே நீ தான் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்காக சொல்லிடு. அப்போது அண்ணியை குடிக்க வச்சுருந்த பாலில் நீ தான் விஷத்தை கலந்துருக்க, எதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அனாமிகா நடிக்கிறாங்க. ஐயோ விஜய், நான் எதுக்காக விஷத்தை கலக்க போகிறேன், அப்படியெல்லாம் எனக்கு அவ்வளோ பெரிய கீழ்த்தரமான எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ, உனக்கு அப்படி ஒரு கீழ்த்தரமான எண்ணமே இல்லை, அப்போது இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கீழ்த்தரமான எண்ணம் இருக்குது, இந்த வீட்டில் உள்ளவங்க யார் இந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது நீ தான். ஏன்னா யாருமே இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக யோசிக்க மாட்டாங்க, நீ மட்டும்தான் அப்படி ஒரு வேலையை செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அனாமிகா. ஒழுங்காக உண்மையை நீயே ஒத்துக்கிட்ட அப்படின்னா நான் உன்னை உயிரோடு விடுவேன், அப்படி இல்லைன்னா உன் உயிருக்கு உத்தரவாதமே இல்லை. ஏற்கனவே ஐஸ்வர்யா குழந்தைய கலைக்க நினச்சவ தானே நீ, கண்டிப்பாக மகா நீ வயிற்றுல வளர்கிற குழந்தைய இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நீ இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருப்பேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. அடிக்கிற அடியில் எங்கள் அனாமிகாவே ஒத்துக்கிறாங்க. ஆமாம் விஜய், நான் தான் மிக்ஸ் பண்ணேன், கௌதமோட அம்மா தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவங்கக்கிட்ட விஷயத்த சொன்னேன், அவங்க தான் அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தாங்க, அவங்க சொல்லி தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை சொல்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா அனாமிகா? சி, நீ எல்லாம் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்லலாம் யோசிக்கவே இல்லை. நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இருக்க இருக்க இவ்வளோ பெரிய மோசமான பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஒரு சிசுவை, ஒரு குழந்தைய அழிக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் ஒரு டைம் இல்லை பல டைம் பட்டாலுமே திருந்த மாட்டே நீ. ஃபஸ்ட்டே ஐஸ்வர்யா குழந்தைய கலைக்கணும்னு நினச்சேன், இப்போது மகா நீ குழந்தைய கலைக்கணும்னு நினைக்கிறியா? இனி நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரத்திடுறாங்க. வேறு வழி இல்லை அனாமிகாக்கு, வீட்டை விட்டு கிளம்பி தான் ஆகணும். அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சித்ராதேவி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ, நம்ம சொன்ன வேலையை இந்த அனாமிகா கரெக்டாக பண்ணி முடிச்சிருப்பாளா இல்லையான்னு தெரியலையே, ஒருவேளை அவள் அந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா அங்கே நடக்கிற எதுவுமே நமக்கு தெரியாமல் போயிடும், அவள் நமக்கு முக்கியம், அந்த வீட்டை விட்டு அவள் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, அனாமிகா அந்த வேலையை செஞ்சு முடிச்சாலா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ தான் அவங்க பேகை வச்சுக்கிட்டு நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்களால தான் நம்ம இப்போது நடுத்தெருவுக்கு வந்தோம், இல்லைனா இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் ஆனால் இந்த வீட்டில் விஜய் கூட ஒன்றா ஒன்றா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கால் அட்டன் பண்ணி சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன அனாமிகா, நான் சொன்ன வேலையை கச்சிதமாக செஞ்சு முடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாம் சொதப்பிருச்சு, அந்த சூர்யா கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே என்னை திட்டி அடித்து உதச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க, நான் நடுத்தெருவில் அனாதை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன், எல்லாமே உங்களால் தான், உங்கள் பேச்சை கேட்டதுனால தான் நான் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா இங்கே சித்ரா தேவியை பயங்கரமாக திட்டுறாங்க. சித்ரா தேவிக்கு பயங்கர கடுப்பாகுது. என்ன அனாமிகா, உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா நீ அதை ஒழுங்காக செய்யவே மாட்டியா, சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பயங்கர டென்ஷனாக இருக்காங்க இங்கே அனாமிகா. இன்னொரு சைடு இங்கே கௌதம் வந்து ஒரு திருட்டு வேலை பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே சூர்யாவுக்கு எதிராக ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்டர் வருது. அது வந்து இப்போது கௌதமுக்கு தெரிய வருது. ஆனால் சூர்யாவுக்கு இப்போ வரைக்குமே தெரியல. ஏன்னா கம்பெனியில் பேசிக்கிறாங்க சூர்யாவுக்கு இந்த ஒரு ஆர்டரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அந்த ஆர்டரை சூர்யா எடுத்த மாதிரி அட்வான்ஸ் பணமெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாமே ஆன்லைன்லேயே எல்லா டீட்டெயில்ஸுமே, அதாவது சூர்யா தான் இந்த ஆர்டரை எடுத்தது அப்படின்ற மாதிரி அட்வான்ஸ் பணத்தையுமே இங்கே கௌதம் வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போது சீக்கிரமாக 2-3 நாளில் முடித்து தந்துடுற மாதிரி அதில் டாக்குமெண்ட்லலாம் சைன் பண்ணுற மாதிரி சூர்யா சைனை இவங்களுமே சைன் பண்ணிடுறாங்க கௌதம். இப்போது இந்த பெரிய பிரச்சனையில், அதாவது இந்த ஆர்டரில் நம்ம சூர்யா பயங்கரமாக மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லலாம். இப்போது கௌதம் வந்து இந்த திருட்டு வேலையை பண்ணது இங்கே சூர்யாவுக்கு தெரியாது. சூர்யாவுக்கு அந்த கம்பெனிலேருந்து பெரிய ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சார் நான் இந்த ஆர்டரை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார்ப்பா, நீ தான் எங்ககிட்ட 2 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் பணமாக வாங்கியிருக்க, இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 2 நாளில் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க. என்னப்பா என்ன எங்களை ஏமாற்றலாம்னு நினைக்கிறியா, இங்கே பார் நீ கூட சைன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தான் நம்ம சூர்யாவுக்கு ஞாபகத்துக்கு வருது, இந்த மாதிரி திருட்டு வேலையை நிறைய டைம் இந்த கௌதம் பண்ணியிருக்கான், ஒருவேளை கௌதம் தான் இந்த வேலையை பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பயங்கர டென்ஷனில் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இங்கே நம்ம அனாமிகா வந்து யாருமே இல்லாத டைமில் இங்கே அதாவது சூர்யாவோட வீட்டுக்கு வராங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை போயிடுறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே கோவிலுக்கு போயிடுறாங்க. நம்ம மகா மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. அப்போது அனாமிகா பயங்கர கோவமாக வராங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போனதே மகாவும் ஒரு காரணம் தானே, அவளால் தான் நம்ம வீட்டை விட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. இங்கே பாரு அனாமிகா, உன்னை தான் வீட்டை விட்டு துரத்திடுச்சுல, எதுக்காக என்ன அடிக்கிற, ஓ உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை பயங்கரமாக அடிக்க போகவும் உடனே மகாவை நோக்கி கீழே தள்ளி விட்டுறாங்க. உடனே அனாமிகா அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுறாங்க. இப்போது நம்ம மகா வந்து ரொம்பவே பயந்து போகிறாங்க. வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் சூர்யாவுக்கு கால் பண்ணி வர சொல்ல இங்கே சூர்யாவும் நம்ம மகாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்த இடத்துல டாக்டர் சொன்னதை கேட்டு நம்ம மகாவும் சூர்யாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. குழந்தை வந்து இல்லாமல் போயிடுச்சு, கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மகா பயங்கரமாக அழுகுறாங்க. சூர்யா இருந்துட்டு அந்த அனாமிகாவை நான் உயிரோடு விடவே மாட்டேன், அவளால் தான் என் குழந்தை போச்சு, இத்தனை நாளாக தவங்கடந்து நமக்கு குழந்தை உருவாச்சு, ஆனால் அதை இல்லாமல் பண்ணிட்டா, அந்த அனாமிகாவை பணம் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அப்படியே கோவிலுக்கு போயிட்டு கோவில் சாமி கிட்ட போயிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. மகா கொடுத்து ஏன் இப்படி என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நான் வீட்டில் உள்ளவங்க கிட்ட எப்படி சொல்லுவேன், இதை சொன்னால் யாருமே தாங்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா வந்து நேராக அனாமிகாவை பார்க்குறதுக்காக அவங்க வீட்டுக்கே போகவும் அங்கே அனாமிகா வந்து அவங்க வீட்டில் இருக்கிறத தலைமறைவாக எங்கேயோ போயிடுறாங்க. ஏன்னா கன்ஃபார்மாக தெரியும் மகாவோட குழந்தை கலைஞ்சிட்ருக்கோம், கண்டிப்பாக இந்த சூர்யாவோ இல்லை அவங்க வீட்டில் இருந்து யாராச்சும் நம்மளை தேடி வருவாங்க, இனிமேல் நாங்கள் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்க யாருக்குமே தெரியாத இடத்துக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம சூர்யா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச இடமெல்லாம் தேடி பார்க்குறாங்க. அனாமிகா கிடைக்கவே கிடைக்கிறதில்ல. இன்னொரு சைடு கம்பெனிலேருந்து வேறு சூர்யாவை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒழுங்காக எங்கள் நாங்கள் கொடுத்த 2 லட்ச ரூபாய் அட்வான்ஸை கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் வீட்டுக்கே வருவோம், இல்லைனா போலீஸ்கில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோன்ற மாதிரி. இங்கே சூர்யாவுக்கு பிரச்சனை பயங்கர, அதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் குழந்தை கலைஞ்சிருச்சு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கம்பெனிலேருந்து பயங்கரமாக ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம சூர்யா ரொம்பவே முடங்கி போய் உட்காந்துருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே ஐஸ்வர்யா வந்து இந்த கௌதம் வந்து என்னெல்லாம் திருட்டு வேலை பண்ணானோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம ஐஸ்வர்யா வந்து கலெக்ட் பண்ணி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது அதாவது கௌதம் என்ன பண்ணாலுமே ஃபோனில் அது நம்ம ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வந்துடும். ஃபோன்லேயே இங்கே ஃபார்மெல்லாம் ஃபில்அப் பண்ணது, அந்த அதாவது 2 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்கினாங்களே அது எல்லாமே நம்ம ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வருது. இந்த விஷயத்த சூர்யா கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்போது நம்ம சூர்யாவுக்கு தெரிஞ்ச போது இந்த கௌதம் தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ குழந்த விஷயமாவுமே நம்ம சூர்யா ரொம்பவே அப்செட்டில் இருக்கிறதுனால இதில் ஸ்டெப் எடுத்து எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இனி நம்ம சூர்யா வந்து என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, இந்த கௌதமை உண்டுலன்னு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் நம்ம மகாக்கு திரும்பவும் குழந்தை பாக்கியம் அந்த கடவுள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. Thank you.